neyveli N L C சுரங்கம் இரண்டில் தனியார் கம்பெனியில் வேலை பார்த்தவர்கள் கடந்த ஆறு மாதமாக வேலை இல்லாததால் N L C நிர்வாகம் வேலை வழங்கியது. இந்த நிலையில் மீண்டும் அந்த தனியார் நிறுவனத்தில் பணிபுரிய தொழிலாளர்கள் மறுத்து சுரங்கம் இரண்டு முன்பு தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதால் பரபரப்பு. கடலூர் மாவட்டம் neyveli N L C India limited நிறுவனம் உள்ளது. இங்கு சுரங்கம் ஒன்று, சுரங்கம் ஒன்று விரிவாக்கம், சுரங்கம் இரண்டு என மூன்று திறந்தவெளி சுரங்கம் மூலம் பழுப்பு நிலக்கரி வெட்டி எடுக்கப்பட்டு மின் உற்பத்தி செய்யப்பட்டு வருகிறது. இங்கு எட்டாயிரம் நிரந்தர தொழிலாளர்களும் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட ஒப்பந்த தொழிலாளர்கள் பணியாற்றி வருகின்றனர். இந்த நிலையில் சுரங்கம் இரண்டில் கடந்த பதினெட்டு ஆண்டுகளாக டைசன் என்ற தனியார் நிறுவனத்தில் அப்பகுதியில் உள்ள தொண்ணூறுக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் பணியாற்றி வந்தனர். இந்த நிலையில் கடந்த ஆறு மாதத்திற்கு முன்பு டைசன் கம்பெனி கான்ட்ராக்ட் கிடைக்காததால் டைசன் கம்பெனி N L C நிர்வாகத்துடன் கடந்த ஆறு மாத தொடர்பு இல்லாமல் இருந்தது. இதனால் அதில் பணியாற்றிய தொண்ணூறு தொழிலாளர்களை N L C நிர்வாகம் தற்காலிக ஒப்பந்த தொழிலாளராக பணியமர்த்தினர். இந்த நிலையில் அந்த டைசன் கம்பெனி மீண்டும் N L C நிறுவனத்தினிடம் கான்ட்ராக்ட் எடுத்து மீண்டும் பணி செய்ய துவங்கியுள்ளது. இந்த நிலையில் அதில் பணியாற்றிய தொண்ணூறு பேரை அந்த டைசன் நிறுவனம் தொழிலாளர்களை பணிக்கு வர கூறியுள்ளனர். இந்த நிலையில் தொழிலாளர்கள், நாங்கள் தனியார் கம்பெனியில் பணியாற்ற மாட்டோம், எங்களுக்கு கடந்த ஆறு மாதமாக N L C நிறுவனத்தின் கீழ் நாங்கள் பணிபுரிந்து வருகின்றோம், ஆகையால் நாங்கள் தனியார் கம்பெனிக்கு வேலைக்கு செல்ல மாட்டோம், எங்களுக்கு N L C நிர்வாகமே வேலை வழங்க வேண்டும் என்று கூறி N L C சுரங்கம் இரண்டு நுழைவாயில் முன்பு தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் அப்பகுதியில் பரபரப்பு நிலவுகிறது.